சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரைப் போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுர்ச்சி சிவராஜரின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாதப்பிள்ள பார்ட்டு வரோம் அந்த வேலை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதங்கள் வையாசி மாதம் ஏன்னா ஒவ்வொரு மாதமும் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா எந்த மாதத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது நம்ம என்ன பண்ணாலும் வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிற நம்ம மாதப்பி பார்த்துட்டு வரோம் அந்த வேலை பார்க்கக்கூடிய மாதம் வையாசி மாதம் சரிங்களா பொதுவா இந்த வையாசி மாதம் பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த மாதம் அனைத்து ராசிக்குமே வாழ்க்கையில வளங்களை தரக்கூடிய மாதமாக இருக்கு அது விரிவாக பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்முடைய வையாசி மாதத்துல சில சுப முகூர்த்தங்கள் வருதை பார்த்துருவோம் சரிங்களா மே பத்தொம்பது வையாசி ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஒரு வளர்ப்புற சுமமுகூர்த்தம் அதேபோல் ஜூன் ஒம்பது வையாசி இருபத்தெட்டு திஞ்சிக்கிழமை வளர்ப்புற சுகமுகூர்த்தம் ஜூன் பன்னெண்டு வையாசி முப்பது புத்தகிழமை ஒரு வளர்ப்பு சுபமுர்த்தம் இரண்டு தேவீர முகூர்த்தங்கள் இருக்குது பார்த்திங்கன்னா மே இருபத்தாறு வயகாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை ஜூன் ரெண்டு வையாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் தேவிர முகூர்த்தம் அதனால் தயவுசெய்து ஜூன் வையாசி மாதம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகள் பண்ணுறவங்க இந்த வளர்பிரிய சுபரத்தை பயன்படுத்தி வெள்ளத்தில் திருமணமோ சுப நிகழ்ச்சிகளோ காது குத்துறதோ பால் காய்ச்சறதோ எதுவும் விசேஷம் பண்ணாலும் வச்சுக்காங்க அது மிகச்சிறந்தது சரிங்களா அதே போல் இந்த வையாசி மாதம் கும்பராசி கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே பொதுவாகவே எதுலேயும் மரியாதை எதிர்பார்க்கக்கூடியவங்க அந்த மரியாதையை காப்பாற்றக்கூடியவங்க அதாவது புதுநல சேவை அதிகம் கொண்டவங்க குடும்பத்துக்காக குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் குடும்பத்துக்காக சேவை வாழணும் குடும்பத்துக்கு பார்க்கணும் குடும்பத்துக்காக உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் கும்ப மரியாதை எங்கே மரியாதை கிடைக்கும் சரிங்களா அத்தகைய சிறப்பு வாய்ந்தவங்க எப்படி எப்படி இருந்தாலும் ஒரு புதுநிலை சேவையில் கண்டிப்பாக இருப்பாங்க தெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கும் இறை வழி நம்பிக்கை அதிகமாக இருக்கும் இறை வழிபாடு அதிகமாக இருக்கும் என்றைக்குமே ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா ஒரு மதிப்பு மிக்கவர்களாக இருப்பார்கள் பேச்சு அவங்களுடைய ஸ்டைலு அவங்களுடைய நடைமுறை எல்லாமே தனி சிறப்பு வாய்ந்தது எதுவுமே யா நம்ம மேலே ஒரு பழி கூடாது நம்மளால ஒரு தப்பு ஒரு பேச்சு வந்து கூடாங்க கவனமாக இருக்கக்கூடியவங்க நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள் அதாவது பிறருக்காக உழைக்கக்கூடியவர்கள் சரிங்களா அத்தகைய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா அவங்க ராசி அதிகமாக சனி போன ராசிலே இருக்கார் ஆட்சி பெற்றார் அப்போ ஆட்சி பெற்ற கரகம் நல்லா தான் செய்யும் பயப்பட வேணாம் ஜம்ம ஜெம்மச்சனியா இருக்க எதுவும் பாதிக்குமா அதெல்லாம் பயப்பட வேணாங்க ஒன்றும் பாதிக்காது சரிங்களா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் ஏன்னா ராசிலேயே வந்து சனி இருக்கும்போது கொய்யேலாம் தேதியை பார்க்குறார் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாருக்கா தடை தாமதம் இருக்கோ திருமணம் நடைபெறும் வளைகாப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் அதிகம் நடைபெறுங்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெம்மசனி நடக்கும் பயப்பட வேண்டாம் சாமி என்ன சாமி உளைச்சலாகவே இருக்குது எதை பார்த்து எதை நினச்சாலும் தேவலா குழப்பாக இருக்குது கொலையப்பட வேண்டாம் சரிங்களா உங்களுக்கு இந்த ஜெம்ம சனிங்கிறதுல சுப நிகழ்ச்சிகள் சுப சுபமான சுப நிகழ்ச்சிகள் பொழுது உங்களுக்கு அந்த மனக்கவலைகள் நீங்கும் சரிங்களா அதனால் நீங்கள் வந்து செம்ம சின்னம் பயப்பட வேண்டாம் உங்களுக்கு எதுவும் பாதிப்பு கொடுக்காது ஆட்சி பெற்ற சரி உடல்நிலையில் ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது தைரியமாக இருக்கலாம் அதே போல் ரெண்டில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு அதே போல் மூணில் பார்த்தீங்கன்னா சுக்ரன் புதன் நாலில் குரு சூ சூரியன் சரிங்களா அதனால் எட்டில் பார்த்தீங்கன்னா கேது ரெண்டில் செவ்வாய் ராகு அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டு மூலமாக அதிக வருமானம் உண்டுங்க அதே அதேபோல் யாரெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிக்கலாம் அவங்களுக்கும் அதிக கஸ்டமர் செய்வாங்க அதிக லாபங்கள் கிடைக்கும் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு அதிக லாபங்கள் உண்டு செவ்வாய் ராகுஷேர்க்கை கண்டிப்பாக இடம் வந்து அதிகமாக சேருங்க உங்களுக்கு இடம் வாங்கி அதிகமாக இடத்தை வாங்கி போட ஒரு அமைப்பு இருக்கும் பின்ன விற்கும்போது லாபத்தை கொடுக்கணும் இடம்ல வாங்குற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை வந்துச்சுன்னா செமைய கையில் காசு இல்லை பண்ண வாங்க ஏன்னா யோசிக்க வேண்டாம் கடன் வாங்கியாச்சும் வாங்கிடுங்க அது அதுக்கு பின்னாடி உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் சரியா இப்போ வந்து ஜம்மா சரியாக பாதை உங்களுக்கு வந்து வருமானத்தை கொடுத்துரும் பாதசில் என்ன பண்ணுவோம் எப்பவுமே வருமானத்தை கொடுத்துரும் அதனால் பாதசனியாக இருக்கே ப ப பயப்படானவங்க எல்லாமே தாண்டிட்டிங்க ஓரளவு தாண்டிட்டிங்க இனிமேல் உங்களுக்கு வந்து பிரச்சனை வராது சரி அதனால் இடம் இடம் வாங்குற மாதிரி வந்தாலோ இல்லை வெளிநாடு போகிற மாதிரி வந்தாலோ கண்டிப்பாக நீங்கள் போகிறது மிகச்சிறந்த இது என்னை பொறுத்த வரைக்கும் அதனால் வாங்கி இடம் வந்து வாங்கி போட்டுருங்க அது மூணில் சுக்கரன் பூதன் கண்டிப்பாக முயற்சி நேரத்தில் சுக்கரன் இருக்கார் கண்டிப்பாக மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அதாவது சின்ன சின்ன ஆசைகள் உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுதுங்க ஒரு ஒரு இடத்துக்கு போகணும் ஒரு டூர் போகணும் இல்லை ஏதாவது ஒரு ஒரு பொருள் வாங்கணும் அந்த மாதிரி நினச்சிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு அது உங்களுடைய என்னென்ன சின்ன சின்ன ஆசைகளாக இருக்கும் அதற்கு இடமாற்றங்கள் உண்டு கண்டிப்பாக இடமாற்றங்கள் கண்டிப்பாக உண்டுங்க அதே போல் செல்ல பிராணிகள் வாங்குவீங்க வீடுக்கு செல்ல பிராணிகள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு அதே போல் மூணில் சுக்கரன் இருக்கறனால வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க அதே போல் மூணில் சுக்கிரன் இருக்கனால உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும் சரிங்களா ஒரு மன குழப்பங்கள் நீங்கி மன மகிழ்ச்சியில் வாழ போகிறீங்க திரும்பவும் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை வந்திங்க திரும்ப நடக்கும் ப பத்திரிக்கை அடிக்கிற சூழல் இப்போதை சுக்கரன் கூட புதன்ட்டு பத்திரிக்கை அடிக்கூடிய சூழல் இருக்கும் பத்திர பதிவு இருக்கும் சரியா மூணாம் ஆண்டு தனித்திறமைகள் உங்களுடைய தனித்திறமைகள் வழிபடும் சரிங்களா இந்த கும்பாராசிமிகளுக்கு தனித்திறமை வழிபட்டு அதில் நீங்கள் ஃபேமஸ் ஆக போகிறீங்க சரிங்களா ஆனால் யாரெல்லாம் தனித்திறமைகள் போகிறது ஏன்னா பேச்சு போட்டி எல்லாம் பேசுவாங்க சில கட்ட எழுதுவாங்க சில மியூசிக் எல்லாம் பாடுவாங்க சில மிமிக்ரி பண்ணுவாங்க சிலவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன கடை வந்து ஸ்டேஷன் சமைப்பாங்க இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வருதோ அதை செய்யுங்க அதில் வந்து அதில் பிரபலம் ஆகிடுவீங்க சரி அந்த கும்பராச என்பர்களை உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுத்துங்கள் உங்களுக்கு அது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த மாதம் அதே போல் நாளில் குரு சூரியன் இருக்கார் கண்டிப்பாக நாளில் இருக்கும் இருக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாசியை கட்டுற அமைப்பு தாங்க இந்த மாதம் உண்டு அதில் வீடு வாசியை வந்து அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்த ஒரு ஆதாயம் கிடச்சி அது மாதிரி வீடு வாசல் கட்டுவீங்க அதனால் உங்கள் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பு வருங்க அதே மாதிரி திறமைகள் வெளிப்பாடுகள் நடக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் வளகாப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும் அதே குழந்தை பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டுங்க அதே போல் வெளிநாடு வெளியூர் வெளிமன சூடிய அமைப்பும் நம்ம கும்பராசிக்கு உண்டு நீங்கள் எப்போவுமே ஒரு மரியாதைக்குரியவர்கள் நீங்கள் உங்களுக்கு மரியாதை எப்போவுமே கிடைக்கும் அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு செம்ம சனியாக இருந்தாலும் ஆட்சிப்பட்ட சனி உங்களுக்கு வந்து பாதிப்பையும் தரமாட்டார் சரிங்களா அதனால இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து வகையிலுமே வெற்றி தரக்கூடிய மாதமாக அனைத்து செயலும் தொட்டதெல்லாம் திளக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் நீங்கள் துணிச்சலாக செயல்படலாம் ரெட்டில் செவ்வாய் ராகு மறுமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகம் நடைபெறவங்க யாரையும் டைவர்ஸ் ஆகியிருக்கீங்களோ அவங்களால் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் அதேபோல் யாரும் கனவு பிரிஞ்சிருந்தீங்கன்னா சேரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு அதில் இந்த தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இந்த மாதத்தை பயன்படுத்திக்கலாம் அதே போல் தொடர்ச்சியாக நிறையா கும்பராசி என்பதை நம்ம ஜாதகத்தை அனுப்பி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க தொடர்ந்து ஆதரவு கூடிய கும்பராசி என்பதை நன்றியாக சொல்லி அதே போல் உங்களுடைய ராசி உங்களுடைய லக்கணம்ங்கிறது பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் உயிர் ராசிக்கிறது பார்த்தீங்கன்னா உடல் தசாவை பற்றி நல்ல நேரம் அப்போ தசா எந்த கிரகம் நடத்துது புத்தி எந்தெந்த கிரகம் நடத்துது அப்போ அந்த கிரகத்துக்கு ஏற்றார் போல நம்ம தொழில்துறையோ வேலை ஊதிய பண்ணோம்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வந்து வளமாக மாறும் அதனால் நீங்கள் கொஞ்சம் சுய ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணிக்கோங்க அதற்கு கேட்ட முடிஞ்சது உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்கும் அதனால் இந்த வையாசி மாதம் கும்பராசி என்பவர்களுக்கு மன குழப்பங்கள் நீங்கி மனத்தில் தெளிவு பிறந்து வைராக்கியத்தோடு செயல்பட போகிறீங்க அனைத்துமே வெற்றியடைந்து நிம்மதியான வாழ்வு பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்